எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Sanju. So group 2A mains எழுத போகிற எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா அந்த எக்ஸாம் வந்து எழுதுறது அப்படிங்கிறது ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணாதான் எழுத முடியும். ஸோ அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கே வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன். ஸோ எழுத போறீங்க, இவ்வளோ நாள் நிறைய விஷயங்கள் படிச்சிருப்பீங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட லாஸ்ட்டு ரவுண்ட் ஓடுறதுக்கு வந்துட்டோம். என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத என்னுடைய அனுபவத்திலிருந்தும் நம்மளுடைய மாணவர்களுடைய அனுபவத்திலிருந்தும் சொல்கிறேன், அதை கேட்டுக்கோங்க. ஓகேவா? ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் வீடியோ போகிற முன்னாடி கேட்டுட்டு போங்க. என்ன அப்படின்னா, முதல் விஷயம் மக்களே, ஹால் டிக்கெட்டை பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. ஓகேவா? ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட் எடுத்துங்க. ஒரு 3 காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. பென்னு பொறுத்தவரை காலையில் எழுதுறதுக்கு ஒரு பென்னு, மதியம் எழுதுற காலையில் வந்து நமக்கு OMR shading பொறுத்த வரைக்கும் வந்து இந்த you know மேக்ஸ்னு ஒரு பென் இருக்கும். ஸோ அது வாங்கினீங்க அப்படின்னா பெஸ்ட். இல்லை என்ன பெண்ணோ கடைசி நேரத்தில் நீங்கள் வாங்கினீங்க ஓகே. பட் you know maths அந்த 1 mmல இருக்கும். ஸோ அது வந்து ஷேடிங் ஈஸியாக இருக்கும். நம்ம அந்த OMRல ரவுண்ட் வேர்ட் பண்ணுறதுக்குலாம் ஈஸியாகவே முடிஞ்சிடும். அதுக்கடுத்து மதிய மேலே இருக்கிறதுக்கு என்ன பென் அப்படின்னா நான் சஜஸ்ட் பண்ணுறது எதர் ரோரிட்டோவில் மேக்ஸ்ட்ரான்னு ஒரு பென் இருக்கும், இல்லை பைலட் V7 அப்படின்னு ஒரு பென் இருக்கும். ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் எழுதுங்க. ஓகேவா? ஏன்னா அங்கே போய் டேரெக்டாக எழுதி இங்க்லாம் கூட்டிய கூட கொஞ்சம் எழுதுன யூஸ் பண்ண பெண்ணாக எடுத்துகிட்டு போங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு செட் பண்ணி ஏதாவது hall ticket, ID proof, pen இதை செட் பண்ணி வச்சுக்கோங்க நாளைக்கு எடுத்துகிட்டு போகிறத. இன்னைக்கு என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு புதுசாக எதுவுமே படிக்க வேண்டாம். முதல் விஷயம் அதான் நமக்கு ஞாபகம் இல்லாத மாதிரி இருக்கிறது. ஒரு வாட்டி சிலபஸ் அப்படியே எடுத்து பாருங்க. பார்த்துட்டு இந்தந்த விஷயம் நமக்கு ஞாபகம் இல்லாத மாதிரி இருக்கு, ஒரு வாட்டி இந்த இயர் என்னன்னு பார்த்துடலாம், இது என்னன்னு பார்த்துடலாம். அந்த மாதிரி கொஞ்சம் மறக்கிற விஷயங்களை மட்டும் பாருங்க. எத்தனை மணி வரைக்கும் இன்னைக்கு பார்க்கலாம் அப்படின்னா என்ன பொறுத்த வரைக்கும் சஜஷன் ஒரு 9 மணி, 9 மணி, 10 மணிக்கு மேலே எதுவும் புதுசாக 10 மணிக்கு மேலே எதுவும் படிக்க வேண்டிய வேலை வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய மைண்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆனதான் நாளைக்கு எக்ஸாம் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா போய் எழுத முடியும். ஓகேவா? ஸோ அதனால அந்த ஒரு விஷயத்த கரெக்டாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி நைட்டு ஃபுட்டு வந்து chicken rice, chicken noodles, shawarma, grill chicken, tandoori chicken இதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம். லைட் ஃபுட்டாக சாப்பிடுங்க மக்களே. ஏன்னா வந்து நாளைக்கு எக்ஸாமு ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும், ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா கஷ்டமாயிடும். ஸோ அதனால வந்து லைட் ஃபுட்டு இட்லி தோசை மாதிரி எடுத்துக்கோங்க. நாளைக்கு காலையிலைக்கும் இட்லி தோசை மாதிரி பட்டவே ஏதாவது வந்து சாப்பிடுங்க. நைட்டு இப்படி சாப்பிட்டாச்சா அடுத்து காலையில எந்திரிச்சிட்டு நமக்கு காலையில எந்திரிக்க முன்னாடி இன்னைக்கு நைட் உள்ள விஷயங்களை சொல்லிடுறேன். அதாவது நமக்கு எக்ஸாமுக்கு வந்து எக்ஸாம் சென்டர் வந்து நிறைய ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு எக்ஸாம் சென்டர் போட்டிருக்கோம். அதாவது ஒரே பேர்ல நிறைய ஸ்கூலு காலேஜஸ்லாம் இருக்கும். அது கரெக்டாக ஒரு வாட்டி கூகுள் மேப்ல போட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இல்லை அந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஃபோன் பண்ணி கூட எங்கங்கிறத கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நாளைக்கு காலையில போய் அவசர அவசரமாக போயிட்டு அந்த நேரத்தில் பதட்டம் வேண்டாம். நிறைய பேர் பயம் இருக்கும், அதாவது செய்யோ படிச்சிட்டோமோ, படிச்சது வருமோ, ஒன்றுமே படிக்கலையே அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த ஒண்ணுமே படிக்கலையே, அந்த ஐயோ எல்லாமே படிக்கலையே அப்படிங்கிற பயம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து வெற்றியை தான் கொடுக்கும். ஓகேவா? அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். யார் சொன்னது? வள்ளுவர் சொன்னதுதான். அதாவது பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படலாம். குரூப் 2A mains பார்த்து பயப்படலாமான்னு கேட்டால் தாராளமா பயப்படுறதுக்கான எல்லா தகுதியும் இருக்கு குரூப் 2A mains exam பார்த்து. அந்த பயம் வந்து நம்மளை வந்து மேல மேலதான் எடுத்துட்டு போகும். ஸோ பயம் வேற, பதட்டம் வேற. பதறாதீங்க. ஓகேவா? பயப்படுறது தப்பு இல்லை, பயம் இருக்கும். பயப்படாதீங்கன்னு சொன்னா நான் தான் முட்டாளா இருப்பேன். கண்டிப்பா எல்லா விஷயத்துக்கும் பயம் அப்படிங்கிறது இருக்கும்.
அடுத்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து எக்ஸாம் சென்டர் விஷயம் சொல்லிட்டேன், அது இன்னைக்கே பார்த்து வச்சுக்கோங்க. நாளைக்கு காலைல நமக்கு டைம் என்ன சொல்லியிருக்காங்க, 8:30 மணிக்கு எக்ஸாம் சென்டர்ல இருக்கணும். கரெக்டாக 8:30 மணிக்கு போய் இருக்கணும்னா இருக்காதீங்க, 7:30 மணிக்கே போயிடுங்க. ஒரு மணி நேரம் முன்னாடி போனால் தப்பு இல்லை. ஒருவேளை வந்து ஏதாச்சும் எல்லாமே வந்து ஒரு முன்னெச்சரிக்கை, எல்லாமே கரெக்டாக தான் நடக்கும். பட் ஒரு முன்னெச்சரிக்கை ஒரு மணி நேரம் முன்னாடி போகிறது வந்து தப்பு கிடையாது. காலையில் போகும்போது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு போங்க, பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா 12:30 மணி 12:45 தான் வெளியே வர முடியும், நம்ம ட்ரெயின் ஆகிடுவோம். அதாவது தண்ணி ஒரு பாட்டில் கூட நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. வாட்ச் வச்சுக்கோங்க. வாட்சும் வந்து இந்த டிஜிட்டல் வாட்ச், இதெல்லாம் டிஜிட்டல் வாட்சாக இருக்குது, ஐ மீன் இந்த ஸ்மார்ட் வாட்ச்லாம் கொண்டு போகாதீங்க, நார்மல் அனலாக் வாட்ச் வச்சுக்கோங்க. சாப்பிடாம போகாதீங்க காலையில். அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா மதியம் அந்த ஒரு கேப் இருக்கும், ஓகேவா? அந்த கேப் வந்து எப்படின்னா வந்து அடுத்த 2 மணிக்கு உள்ள வர சொல்லியிருக்காங்க. அந்த 1 to 2க்குள்ளே சாப்பிட்றதுக்கு பிரியாணி அப்படிலாம் எடுத்துக்காதீங்க. சாப்பிட்ற ஏதாவது வெரைட்டி ரைஸ் மாதிரி, ஒரு லெமன் சாதம், ஒரு தயிர் சாதம், ஒரு புளி சாதம், அந்த மாதிரி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போக கஷ்டம் அப்படின்னா எப்படி இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கும், எதுக்கும் சேஃப்டிக்கு ஒரு 2 பிஸ்கட் பாக்கெட்டை தூக்கி வச்சுக்கோங்க, ஓகேவா? அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி நிறைய பேருக்கு வந்து ஒரு பயம் இருக்குது. அதாவது யார் முக்கியமாக பயப்படுறாங்க அப்படின்னா இந்த இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் பயப்படுறாங்க. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் வந்து அவ்வளோ பயப்படுறதுக்கான விஷயம் கிடையாது, ஓகேவா? அதாவது நம்ம வந்து ஈஸியாக தான் இருக்கும். அதாவது நம்ம தமிழ்நாட்டிலானே இருக்கோம், அதனால வந்து அப்படி சில விஷயங்கள் மட்டும் அதில் பார்க்கணும். என்ன அப்படின்னா திருக்குறள் கட்டுரைகள், அதே மாதிரி இந்த லெட்டர் ஃபார்மேட் என்னன்னு மட்டும் பார்த்தா போதும். இதை வச்சு நம்ம எழுதி நம்ம பாஸ் பண்ணிடலாம். 40 மார்க் தான் எடுக்கணும். அது ஈஸியாக நம்மளை அதாவது பார்த்துட்டு இருக்கவங்க தமிழ்நாட்டை தாண்டி உள்ளவங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். தமிழ்நாட்டிலேருந்து இங்கிலீஷ் மீடியம் படிச்சவங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையே இருக்காது, ஓகேவா? அசால்ட்டா சும்மா போனீங்கனாலே உங்களுக்கு ஒரு 50 மார்க் 55 மார்க் மேலே ஈஸியாக வாங்கிடலாம். அப்புறம் தமிழ் எலிஜிபிலிட்டியும் சொல்லியாச்சு, ஜிஎஸும் சொல்லியாச்சு. இதுக்கு மேலே வந்து எல்லாமே வந்து நம்ம கையில தான் இருக்கு. ஸோ வந்து எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் கஷ்டமா இருக்கலாம், ஈஸியாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னா அது எல்லாருக்குமே கஷ்டம் தான், பயப்படாதீங்க. அதே மாதிரி ரீசனிங் பொறுத்த வரைக்கும் ரீசனிங் வந்து சில கொஸ்டின்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வராமல் அதே போட்டு வச்சுட்டு இருப்போம். அதெல்லாம் வேண்டாம். ஒரு கொஸ்டினுக்கு ரீசனிங்ல 1 நிமிஷம் 2 நிமிஷம் மேலே வரலன்னா அப்படியே வச்சுட்டு அடுத்தது போயிடுங்க. லாஸ்ட்டாக வந்து ரீசனிங் பார்த்துக்கலாம். ஸோ எப்பவுமே என்னை பொறுத்த வரைக்கும் ரீசனிங் வந்து கடைசியாக வைக்கிறது தான் பெட்டர். முதல்ல வந்து ஜிஎஸ் லாங்குவேஜ் முடிச்சுட்டு அடுத்தது வந்து ரீசனிங் வரலாம். அதுதான் வந்து கரெக்டான அப்ரோச்சாக இருக்கும். ஏன்னா ரீசனிங் வந்து நிறைய டைம் கன்சியூம் பண்ணும், கொஞ்சம் ஃப்ரீயாக போடணும். 40 கொஸ்டினாக இருந்தாலும் இடையில வச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப இதாகிடும். அதை கொஞ்சம் லாஸ்ட்டாக போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி இஷ்யூ இல்லை. ஸோ ஒரு பெரிய இதை பண்ண போறீங்க நாளைக்கு. ஸோ ஒரு ஜாலியாக போய் பண்ணுங்க. பட் நான் சொன்ன ஒரு முன்னெச்சரிக்கைகள்லாம் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை, நல்லபடியாக பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து முயற்சி திருவினை ஆக்கும், ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் மக்களே. ஸோ யாரும் பயப்படாதீங்க, பதறாமல் போய் எக்ஸாம் எழுதுங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து சொல்லுங்க எப்படி இருந்துச்சு எக்ஸாம் அப்படிங்கிறத. ஆல் the best மக்களே. நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.